Connecting channel people, நம்மளோட விஜய் ஆண்டனி சார் படமான நம்மளோட சைத்தான் இந்த படம் மக்கள் மத்தியில் பெரிய வரவேற்பு பெறலனாலும் அதில் நடித்த நிறைய கேரக்டர்ஸ் பேசப்பட்ட கேரக்டர்ஸாக தான் இருந்துட்டு இருந்துச்சு. அதில் ஒரு மிகப்பெரிய ஒரு முக்கியமான ஆள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருந்ததி நாயர். எஸ், இவங்க ரீசெண்டாக வந்து எந்த ஒரு படத்துலையுமே நடிக்கலனாலும் ஆயிரம் பொற்காசுகள் அப்படின்ற ஒரு படத்தில் நடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்து அவங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆனதுனால ரொம்பவே மோசமான சுச்சுவேஷனில் இருந்துட்டு இருக்காங்க. அவங்க இறக்க கூட நேரிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு சில தகவல்கள் வந்துட்டு இருக்கு. அது என்ன ஏது அப்படின்றத ரொம்பவே தெக்க தெளிவாக டீட்டெயிலாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன். நான் பேச கேட்க ரெடியாக இருப்பீங்க நம்புறேன். வாங்கி அவன் ட்ராவல் பண்ணிக்கலாம். முதல்ல ஒரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருந்ததி நாயர். எஸ், அவங்க கிட்டத்தட்ட வந்து எல்லா படங்களையுமே நடிக்கலனாலும் நம்மளோட விஜய் சேதுபதி சார் படத்தில் வந்து நடிச்சிருக்காங்க. விஜய் ஆண்டனி கூட நடிச்சதுல மிக முக்கியமான படம் தான் அந்த சைத்தான். அந்த படம் அவங்களுக்கு பெரிய அளவில் பேசப்பட்ட ஒரு படமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஆனால் அவங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் வரலை அப்படின்றது தான் மிக முக்கியமான ஒரு தகவலாக இருந்துகிட்டு இருக்கு. பட் இருந்தாலும் கூட அதை விட முக்கியமான விஷயம், அவங்க ரீசெண்டாக ஒரு யூடியூப் சேனலுக்கு பேட்டி அளிச்சுட்டு வீடு திரும்பிட்டு இருக்கும்போது பைக்கில் அவங்க சகோதரரோட அவங்க ட்ராவல் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. திடீர்னு பார்த்தா பைக்கில் எதிர்க்க வந்த ஒரு வாகனம் மிக வேகமாக வந்ததுனால நம்ம அருந்ததி நாயரோட வண்டி மேலே மோதி அவங்க ரொம்பவே தீவிரமாக வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கீழே விழுந்து அவங்களுக்கு வந்து சின்ன சின்ன காயங்கள் மட்டும் இல்லாமல் ரொம்ப பெரிய பெரிய காயங்களும் அவங்களுக்கு உயிருக்கு போராடக்கூடிய அளவில் காயங்களும் ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு. இதை பார்த்த உடனே எல்லாருமே பதறி போய் அவங்க உடனே இருக்க அருகில் இருக்கிற ஒரு ஆஸ்பத்திரியில் வந்து அட்மிட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இது எல்லாமே போனதுக்கப்புறம் ஒரு ஹாஸ்பிட்டல்லேருந்து இன்னொரு ஹாஸ்பிட்டலுக்குமே ஷிஃப்ட் பண்ணியிருக்காங்க. பட் இருந்தாலும் கூட தீவிர சிகிச்சை பிரிவில் ரொம்ப காலமாக கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு பேச்சுமே வந்துகிட்டு இருக்கு. இப்போ அவங்க உயிர் பிழைப்பாங்களா மாட்டாங்களா அப்படின்ற ஒரு பேச்சுகள் சோசியல் மீடியாவில் அதிகரிச்சுட்டே இருக்குது நாளுக்கு நாளாக அப்படின்னு தான் சொல்லணும். இதை விட இன்னொரு இம்பார்ட்டண்டான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஒரு சில படங்கள் மட்டுமே கமிட் ஆயிருக்காங்க. சைத்தான், அது மட்டும் இல்லாமல் தமிழில் வந்து ஆயிரம் பொற்காசுகள்ன்ற படத்தில். அதனால் வந்து அவங்க வந்து ஃபினான்ஷியலாக ரொம்பவே லோவாக இருந்துகிட்டு இருக்கிறதாகலோ அவங்களுக்கு வந்து பண உதவிகள் இல்லை, அடுத்தடுத்த சிகிச்சைக்கு சுத்தமாக அவங்ககிட்ட காசு இல்லை அப்படின்றதுனால நம்மளோட அருந்ததி நாயரோட தங்கச்சி இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சோசியல் மீடியாவில் ஒரு அவேர்னஸ் போஸ்ட்டும் அதுக்கு கீழே வந்து இந்த மாதிரி வந்து மணி தேவை அப்படின்ற மாதிரி ரெக்வயர்டுக்காக ஒரு போஸ்ட்டுமே போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதை பார்த்து நிறைய செலிபிரிட்டிஸ் கண்டிப்பாக அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்ற மாதிரி அவங்க ரெக்வஸ்ட் பண்ணியிருக்காங்க. இல்லைனா எங்கள் அக்காவை நாங்கள் வந்து இழக்க நேரிடும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. தமிழ் சினிமா மட்டும் இல்லாமல் ஒரு சில சினிமாலையும் அவங்க நடிச்சிருக்காங்க. அதனால் வந்து பெரிய அளவில் வந்து அவங்களுக்கு வந்து டொனேஷன்ஸ் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. விஜய் ஆண்டனி சாருமே கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவார். அது மட்டும் இல்லாமல் நிறைய வந்து காசுகள் கொடுத்தா மட்டும்தான் அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக அடுத்தடுத்த ஸ்டேஜில் அவங்களால வந்து பிழைக்க முடியும், ட்ரீட்மெண்ட்ஸ்க்குமே வந்து வசதியாக இருக்கும் அப்படின்ற மாதிரியும் பேச்சுகள் போயிட்டுருக்கு. ஸோ நீங்கள் ஃபேன்ஸ் என்ன பண்ணணும்னா முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு டொனேட் பண்ண முடிஞ்சால் பண்ணுங்கள். அப்படி இல்லை முடிச்சதில் பட்சத்தில் நீங்கள் கண்டிப்பாக ப்ரே பண்ணிக்கோங்க. அவங்க கூடிய சீக்கிரம் ரெக்கவர் ஆகிட்டணும். அவங்க நிறைய படத்தில் கமிட் ஆகுறாங்களோ இல்லையோ, அவங்க ரெக்கவர் ஆகி நல்லபடியாக வந்து அவங்க வந்து இருக்கணும் அப்படின்ற மாதிரி நீங்கள் தயவுசெய்து ப்ரே பண்ணிக்கோங்க. ஸோ எங்கள் டீம் அதிகம் நாங்கள் வந்து ப்ரே பண்ணிக்கிறோம். நீங்களும் மறக்காம ப்ரே பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ கைஸ், பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.